இந்த டொமஸ்டிக் மிஷின் சின்ன மிஷினில் எந்தெந்த இடத்துல ஆயில் பண்ணுறோன்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து மேலே வந்து ஒரு ஏழு இடத்துல ஆயில் போடணும். இது எது எதுனா, இந்த பார் இருக்குல்ல, இதில் ஒரு ட்ராப் ஆயில் ஒன்று, இது ரெண்டாவது, இந்த ஹோல்ஸ் மூணு, இது நாலு, இந்த இடத்துல போட்டு இங்கே ரெண்டு ஹோல்ஸ் வரும், இது அஞ்சு, ஆறு, இங்கே ஒரு ஹோல்ஸ் வரும், இது வந்து ஏழு. ஏழு இடத்துல போட்டுட்டு இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்க்ரூவை வந்து லூஸ் மட்டும் பண்ணால் போதும். லூஸ் பண்ணால் இந்த இது அப்படியே அழகாக வந்துடும். எடுத்துகிட்டு இந்த இடத்துல ஒரு நாலு இடத்துல ஆயில் போடணும். அது வந்து இந்த மொதல் ஒரு பார் வரும், அதில் வந்து இந்த ஜாயிண்டில் ஒரு ட்ராப்பு, அப்படியே கீழே வந்து இந்த இடத்துல ஒன்று, இந்த இடத்துல ஒரு ட்ராப் போட்டுட்டு அப்படியே இந்த ரெண்டாவது ஒரு பார் வரும், அதில் வந்து இந்த இடத்துல ஒரு ஜாயிண்டில் ஒரு ட்ராப் போட்டுடணும். போட்டுட்டு இதை அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதில் போட்டுட்டு அப்படியே வந்து மிஷினை இப்படி சாய்ச்சி ஒரு கையில் பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு கீழே வந்து ஒரு பதினஞ்சு ஜாயிண்டில் ஆயில் போடுற மாதிரி வரும். அது வந்து இது ஒன்று, இது ரெண்டு, இங்கே ஒரு ஜாயிண்ட் வரும், மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு போட்டுட்டு இந்த பாபின் கேஸ் போடுற இடத்துல ஒரு ரெண்டு ட்ராப் ஆயில், பதினஞ்சு கீழே அவ்வளோதான். கரெக்டாக அந்த பதினஞ்சு இடத்துல ஆயில் போட்டுக்கணும்.